அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Thuppariyum Sambu Tamil நாவல். எழுதியவர் தேவன். இன்று நீங்கள் கேட்கப் போகும் அத்தியாயம் வேஷம் பலித்தது. சாம்புவின் வாழ்க்கையில் மீண்டும் ஒரு முறை ஒரு நீண்ட ஓய்வு ஏற்பட்டது. பத்திரிகைகளெல்லாம் அவனுக்கு சப்பென்று ரசமற்று போயின. எவனாவது தற்கொலை செய்து கொண்டாலும் கூட தான் ஏன் அப்படி செய்ய துணிந்தேன் என்று ஒரு காகிதத்தில் எழுதி வைத்துவிட்டுத்தான் செய்து கொண்டான். எங்கேயாவது கொலை என்றால் கொலையாளி கையும் பிடியுமாக அகப்பட்டு கொண்டான். ஏன், நல்ல திருட்டாக கூட ஒன்றும் நடக்கவில்லை என்றால் சீ, இதென்ன முட்டாள் உலகம் என்று சாம்புவுக்கு அப்போது தோன்ற ஆரம்பித்ததில் ஆச்சரியம் என்ன? சாம்புவின் மனம் வேறு உபயோகமான காரியங்களில் திரும்பியது. துப்பறியும் தொழிலுக்கு அவசியமான மாறு வேஷங்களை போட்டு பார்த்து கொள்ள தொடங்கினான். ஒரு 10 புது பீரோ வாங்கினான். அதில் பலவித வர்ணங்கள், விதவிதமான மீசைகள், தாடிகள், தலைப்பாக்கள் ஆகியவை இடம்பெற்றன. சாம்பு நிலை கண்ணாடியின் முன்பு உட்கார்ந்து அந்த வர்ணங்களை பூசிக்கொண்டும் உடைகளை அணிந்து கொண்டும் எவ்வளவு தூரம் அவை பொருத்தமாக இருக்கின்றன என்று பார்த்து கொள்வான். அவன் வீட்டில் பால் கொடுக்கும் ஒருத்தி ஒரு நாள் அகஸ்மாத்தாக உள்ளே நுழைந்து சாம்புவின் வேஷங்களில் ஒன்றை பார்த்துவிட்டு அலறி கொண்டு ஓடி அதே பயத்தில் ஜுரமாக படுத்து கொண்டு விட்டாள். அன்று முதலாக அவன் வேஷம் போட்டு பார்த்து கொள்வதை நிறுத்தி கொண்டான். ஆப்த நண்பர்களாக கிடைக்கும் போது அவர்களுக்கு போட்டு பார்ப்பதென்று முடிவு செய்தான். இப்போதெல்லாம் சாம்பு பலருடன் நெருங்கி பழகவும் பேசவும் ஆரம்பித்தான். ஆனால் மற்றவர்கள் சாம்புவுடன் பேச தயாராக இல்லை. அதற்கு காரணம் அவனிடம் அவர்கள் வைத்திருந்த பக்தியும் மதிப்பும்தான். முன்பு சாம்புவை ஜனங்கள் முட்டாள் என்று ஒதுக்கி வைத்தார்கள். இப்போதோ அவர்கள் அவன் அதிமேதாவி என்று அவனிடம் நெருங்குவதற்கு தயங்கினார்கள். அன்றும் இன்றும் என்றும் சாம்புவுக்கு கிடைத்தது ஏகாந்தந்தான். ஒரு நாள் தினசரி பத்திரிகையை வைத்துக்கொண்டு சாம்பு கோபால் பவனில் உட்கார்ந்து காப்பி சாப்பிட்டு கொண்டிருந்தான். இரண்டாவது வகுப்பு வண்டியில் 2000 களவு போயிற்று என்ற செய்தி பிரசுரமாகி இருந்ததை சாம்பு கவனித்து படித்தான். நேற்று இரவு திருச்சி எக்ஸ்பிரஸில் இரண்டாவது வகுப்பில் ராவ் சாஹிப் முருகேசம் பிள்ளை பிரயாணம் செய்யும் போது அவருடைய பெட்டியிலிருந்து ரூபாய் 2000 களவு போயிருக்கிறது. ராவ் சாஹிப் முருகேசம் பிள்ளையுடன் பிரயாணம் செய்த ஒரு செட்டியார்தான் அதை எடுத்திருக்க வேண்டும் என்பதில் சந்தேகம் இல்லை.
திருச்சியில் ரயிலேறிய செட்டியார் எங்கே இறங்கினார் என்பதை யாரும் கவனித்ததாக தெரியவில்லை. அவர் விட்டுப்போன ஒரு கைப்பெட்டியிலிருந்து போட்டோ ஒன்று கிடைத்திருக்கிறது. போலீசார் புலன் விசாரித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இது ஒரு கேஸ் என்று சாம்பு நினைத்தான். மறுகணம் இது நமக்கு ஏற்ற கேஸ் இல்லை என்று அதை கைவிட்டான். ஏதோ போட்டோவாம், அதை வைத்துக்கொண்டு திருடனை கண்டுபிடிப்பதாம். வேடிக்கைதான். அந்த கெட்டிக்கார இன்ஸ்பெக்டர் கோபாலன் கண்டுபிடிக்கட்டுமே இந்த திருட்டை என்று சிரித்து கொண்டான். இந்த நினைவுகளிலிருந்து சாம்பு சட்டென்று கலைக்கப்பட்டான். சார் என்று பக்கத்தில் ஒரு குரல் கேட்டது. யாரோ ஒரு புதிய மனிதர் அவனுக்கு பக்கத்து நாற்காலியில் வந்து உட்கார்ந்தார். பத்திரிகையில் என்ன விசேஷம் என்று கேட்டார் அந்த ஆசாமி. சாம்பு திரும்பி பார்த்தான். என்ன சமாசாரமா? ஒன்றையும் காணோம். யாரோ திருடிக்கொண்டு போனானாம். இங்கே போலீஸ்காரர்கள் அவன் போட்டோவை வைத்துக்கொண்டு அவனை தேடி பிடிக்கப் போகிறார்களாம். எப்படி இருக்கிறது? சாம்புவிடம் பேசிய மனிதருக்கு நடுத்தர வயதிருக்கும். பார்வைக்கு கண்ணியமாக தோன்றினார். மழமழவென்று சவரம் செய்து கொண்ட முகம், ஸ்லீக் சொக்காய், அரையில் ஜரிகை கரை வேஷ்டி. இதற்கு முன் சாம்புவுக்கு அவரை பார்த்ததாக நினைவில்லை. சாம்புவின் வார்த்தைகளை கேட்டதும் அவர் சிரித்தார். நீங்கள் சொல்வது வாஸ்தவமான வார்த்தை. பெட்டியை பறிகொடுத்து விட்டு சாவியை வைத்துக் கொண்டிருக்கிற மாதிரிதான் இருக்கிறது இந்த சமாச்சாரம். போட்டோவே கையில் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். திருடின ஆளும் பக்கத்திலேயே இருக்கிறான். கண்டுபிடித்து விடுவது லகுவென்கிறீர்களா என்றார் அவர். ரொம்ப சரி நீங்கள் சொல்வது. அந்த மாதிரி ஆள் அந்த மாதிரியே ட்ரெஸ் செய்து கொண்டு போட்டோவுக்கு நிற்கிறார் போல் நின்றால் ஒரு கால் முடியலாம். அதுவும் ஒரு கால்தான். ரொம்ப ரைட் என்று ஒப்புக்கொண்டான் சாம்பு. ஆனாலும் உண்மையில் சாம்புவுக்கு அவர் சொல்லிய வார்த்தைகளில் அவ்வளவு நம்பிக்கை இல்லை. அந்த மனிதர் சாம்புவுடன் பேச்சு கொடுத்தார். என் பெயர் குமரவேல் என்பார்கள். எனக்கு நாகப்பட்டினம். இன்று காலையிலேதான் பட்டணத்துக்கு வந்தேன், ஒரு பிசினஸாக என்றார் அவர் தம்மை பற்றி. ரொம்ப சந்தோஷம். என்ன பிசினஸோ என்று கேட்டான் சாம்பு. ஏதாவது செய்தாக வேண்டியிருக்கிறது பாருங்கள். அதுவும் இந்த யுத்த காலம். புத்திசாலிகளுக்கு சரியான காலம். முட்டாள்கள்தான் இப்போது சம்பாதிக்காமல் உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள் என்றார் அவர். சாம்புவுக்கு சுருக்கென்றது. சாம்பு 3 மாதமாக ஒன்றும் செய்யாமல் சும்மா அல்லவா உட்கார்ந்திருக்கிறான். அப்படியானால் அவன் முட்டாள்தானா? அவர் மேலும் சொன்னார். பாருங்கள், கையில் சின்ன முதல் இருந்தால் கூட 2 மாதத்தில் அதை 10 மடங்காக்கி விடலாம்.
இப்போது நான் 500 ரூபாயில் வியாபாரம் ஆரம்பித்து விட்டால் 3 தினங்களில் அதை 2000 காண்பிப்பேன். அதற்கு நான் வீட்டை விட்டு அசையக்கூட வேண்டியதில்லை. அதெப்படி என்றான் சாம்பு. அவன் கையில் சேர்ந்திருந்த 1500 ரூபாய்க்கு தலையை அப்போதே முணுக் முணுக்கென்று வலிக்க ஆரம்பித்து விட்டது. எப்படியா? இன்று 500 ரூபாய்க்கு ஒரு பண்டத்தை வாங்குவேன். அது என்ன பண்டம் என்பது வியாபாரத்தில் அடிபட்ட எனக்குத்தான் தெரியும். அதை வைத்து கொண்டே இருப்பேன். அதன் விலை மளமளவென்று ஏறும். என் சரக்குக்கு கிராக்கி என் வீட்டை தேடிக்கொண்டு வரும். லாபம் பைசாவுக்கு பைசாதான் என்றார் அவர். சாம்புவின் நாக்கில் ஜலம் ஊறிற்று. இதென்ன துப்பறியும் தொழில்? உயிருக்கு ஆபத்தான காரியங்களை செய்தும் எங்கே அதற்கு தகுந்த ஊதியம் கிடைக்கிறது? பெருமை கியாதி எல்லாம் காசாகுமா என்று தனக்குள் எண்ணிக்கொண்டான். நீங்கள் இன்னும் எத்தனை நாள் இந்த ஊரில் தங்குவீர்கள் என்று கேட்டான் சாம்பு. அதை ஏன் கேட்கிறீர்கள்? சும்மாதான் கேட்டேன். இங்கே உங்களை சந்திக்கலாமோ என்பதற்குத்தான். நான் ஒரு வாரம் அல்லது 10 நாள் இருப்பேன். என் பிசினஸ் முடிகிற மட்டும் இருந்துவிட்டுத்தான் போவேன். சரி, அப்புறம் பார்ப்போம் என்று சாம்பு எழுந்தான். எழுந்திருக்கும் போது ஹோட்டலில் 2 பேருக்கும் கொடுத்திருந்த பில்களை அவனே எடுத்துக்கொண்டு கிளம்பினான். சாரி சாரி, நீங்கள் கொடுக்கக்கூடாது, நான் தான் கொடுப்பேன் என்று குமரவேல் சாம்புவை துரத்தி கொண்டு போய் ஹோட்டல் முதலாளியிடம் நீட்டினார். சாம்பு சிரித்து, பலே கைகாரராக இருக்கிறீரே என்றான். அன்று சாம்புவுக்கும் குமரவேலுக்கும் ஏற்பட்ட சிநேகிதம் நாளுக்கு நாள் முற்றியது. சாம்பு தான் ஒரு துப்பறிபவன் என்று குமரவேலுக்கு சொல்லிக் கொள்ளவே இல்லை. அவரும் சாம்புவை என்ன தொழில் என்று கேட்கவில்லை. கையில் ரொக்கமுள்ள ஓர் உல்லாச பேர்வழி என்றுதான் மதித்தார். தினம் காலையில் 7வது மணிக்கு தவறாமல் சாம்புவும் குமரவேலும் சேர்ந்தாற்போல் காப்பி அருந்தினார்கள். இரண்டாம் வேளை டிஃபனுக்கும் அநேகமாக அவர்கள் சந்தித்துக் கொள்வதுண்டு. சாம்பு புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டான். மெல்ல மெல்லத்தான் அவன் தனது காரியத்தை வெளியிட்டுக் கொண்டான். அதை வெளியிடும்போது குமரவேலுவும் சாம்புவும் ஆப்த நண்பர்களாகி நகமும் சதையும் போல் ஆகிவிட்டனர். குமரவேல் சாம்புவின் வீட்டுக்கு வருவதும் மணிக்கணக்காக அளவலாவிக் கொண்டிருப்பதும் சகஜமாயின. இவர்கள் பேச்சும் சிரிப்பும் முழங்கிய முழக்கத்தில் தங்கள் தூக்கம் கெட்டுப் போவதாக கூட பக்கத்து வீட்டுக்காரர்கள் சொல்லிக் கொண்டார்கள். குமரவேல் தாராளமாக செலவு செய்தார். அவருடைய வியாபாரம் திருப்திகரமாக இருப்பதாகவும் எதிர்பார்த்த அளவுக்கு மேல் லாபம் கிடைப்பதாகவும் வெளியிட்டார்.
சாம்புவிடம் அவர் காட்டிய அன்பை உடன் பிறந்த சகோதரனிடமும் எதிர்பார்க்க முடியாது. ஒரு நாள் அந்யோன்யமாக பேசிக்கொண்டிருந்த போது, என் கையிலே பணம் கொஞ்சம் தேக்கமாயிருக்கிறது, அதை உங்கள் மூலமாக கொஞ்சம் விருத்தி செய்யலாம் என்று பார்க்கிறேன் என்று சாம்பு மெல்ல வெளியிட்டான். நானே உங்களிடம் சொல்லலாமென்றிருந்தேன். எனக்கு கூட ஒரு பிசினஸில் 2000 ரூபாய் வரை அனாமத்தாக வேண்டியிருக்கிறது. உங்களை கேட்கலாமா வேண்டாமா என்று நினைத்தேன். என்றைக்கும் என் பிசினஸில் போட்ட முதலுக்கு அழிவு கிடையாது. பலித்ததோ அதை ஆயிரமாகத்தான் காண்பீர்கள் என்றார். நான் ரெடி, இதோ தருகிறேன் ஒரு செக் என்று சாம்பு துள்ளி எழுந்தான். உடனே 1000 ரூபாய் கைமேல் கிடைத்து விட்டதாகவே அவன் மனம் ஆனந்தித்தது. அப்போது குமரவேல் சாம்புவின் வீட்டு ஹாலில் உட்கார்ந்திருந்தார். இரவு மணி 8 அடித்திருக்கும். சாம்பு எழுந்து சென்று பீரோவை திறந்தான். குமரவேலும் பின்தொடர்ந்தார். அந்த பீரோவுக்குள்தான் எத்தனையோ விதமான உடைகளும் மாறுவேஷத்துக்கு வேண்டிய பொருள்களும் வைத்து நிரப்பியிருந்தான் சாம்பு. இதெல்லாம் என்ன ஓய் என்று கேட்டார் குமரவேல். சாம்பு இப்போது தன் தொழில் என்னவென்று வெளியிட வேண்டியிருக்குமோ என்று பயந்தான். ஒரு யோசனை பளிச்சென்று தோன்றியது. உடனே, எனக்கு நாடகம் என்றால் ஒரு காலத்தில் ஒரே பைத்தியம். எத்தனையோ வேஷங்கள் போட்டிருக்கிறேன். அந்த உடைகள்தான் வைத்திருக்கிறேன் என்றான். சொன்னதோடு இல்லாமல் பீரோவுக்குள்ளிருந்த ஒரு பெரிய ஜரிகை முண்டாசை அவர் தலையில் வைத்து அழுத்தினான். ஒரு டிராயரிலிருந்து ஒரு பொய் மீசையை எடுத்து குமரவேல் மூக்குக்கு அடியில் வைத்தான். அது ஸ்பிரிங் மீசையாதலால் கப்பென்று பிடித்து கொண்டது. சாம்பு ஒரு பட்டை ஜரிகை அங்கவஸ்திரத்தை எடுத்து அவர் மேலே வீசி மார்புக்கு முன்பாக அலங்காரமாக நீட்டினான். பிறகு அவர் எதிரில் நின்று கொண்டு, சார், உம்மை இப்போது பார்த்தால் எப்படி இருக்கிறது தெரியுமோ இல்லையோ? அசல் மாப்பிள்ளைதான், ஊர்வலத்துக்கு தயார்தான். நம்ம கோபாலன் பார்த்தால் உம்மை கொண்டே போய்விடுவார் என்றான். அது யார் கோபாலன்? நம்ம இன்ஸ்பெக்டர் கோபாலன் தான். அடேடே, கொஞ்ச நாளாக அவர் வரவே இல்லையே. நீங்கள் வந்த பிறகு அவரை நான் அடியோடு மறந்துவிட்டேன். நான் பார்க்கவில்லை என்று கூட கோபித்து கொண்டிருப்பார். சொல்லி அனுப்பி உங்களை அறிமுகம் செய்து வைக்கணும். அதெல்லாம் வேண்டாம் சாம்பு சார், எனக்கு புது சிநேகம் என்றார் குமரவேல். கோபாலனை நீங்கள் என்னமோ என்று நினைத்து விட்டீர்கள். உங்களை கண்டால் அவர் விடவே மாட்டார் என்றான் சாம்பு. அந்த க்ஷணம் சொல்லி வைத்தார் போல் வாசற்கதவை திறந்து கொண்டு அந்த இன்ஸ்பெக்டர் கோபாலனே நுழைந்தார்.
ஒரே வினாடியில் ஒரே பார்வையில் சாம்புவையும் அவன் முன்பு நின்ற குமரவேலையும் பார்த்தார். அவருக்கு பளிச்சென்று என்னமோ தோன்றியது. சட்டென்று தமது சட்டை பையில் கையை விட்டு ஒரு போட்டோவை எடுத்து குமரவேலையும் போட்டோவையும் மாறி மாறி பார்க்கத் தொடங்கினார். நீங்கள் வந்து விடுவீர்கள் என்று இப்போது நினைத்தேன். உடனே வந்துவிட்டீர்கள். இல்லாவிட்டால் இவரை உங்களிடம் நானே அழைத்து வருவதாக இருந்தேன் என்றான் சாம்பு. சரி, பார்த்துவிட்டேன். இனி இவர் வேஷத்தை கலைத்துவிட்டு என்னோடு அனுப்புங்கள் சாம்பு என்றார் கோபாலன். பிறகு குமரவேல் பக்கம் திரும்பி, என்ன சார், மரியாதையை நடக்கிறீங்களா, இல்லை போலீஸ் மரியாதையோட ஊர்கோலமாகத்தான் வரீங்களா என்றார் இன்ஸ்பெக்டர் இடி போன்ற குரலில். சாம்புவுக்கு பகீரென்றது. இதென்ன விபரீதம் என்று வாயடைத்து போய் நின்றான். மிஸ்டர் சாம்பு, இந்த உதவிக்கு போலீஸ் இலாக்காவே உமக்கு கடமைப்பட்டிருக்கிறது. இந்த ஆளை ஊர் பூராவும் சல்லடை போடு சல்லித்தாகிவிட்டது. ரயிலில் மாறுவேஷத்தில் முருகேசம் பிள்ளையை கொள்ளையடித்துவிட்டு வேண்டுமென்றே இதே வேஷத்தில் ஒரு போட்டோவையும் வைத்துவிட்டு இவன் தப்பித்து கொண்டு விட்டான். வேஷத்தை கலைத்து இங்கே ஹாயாக இருக்கலாம் என்று நினைத்தான். இங்கே Thuppariyum Sambu இருப்பது இந்த முட்டாளுக்கு தெரியாது. நீங்கள் இவன் ரயிலில் கொள்ளையடிப்பதற்கு போட்டுக்கொண்ட அதே வேஷத்தை போட்டு காட்டி என்னிடம் பிடித்து கொடுத்திருக்கிறீர்கள். மிஸ்டர் சாம்பு, நீர் மட்டும் இந்த வேஷம் இவனுக்கு போட்டு காண்பிக்காமல் இவன்தான் குற்றவாளி என்று பிடித்து கொடுத்திருந்தால் கூட நான் நிச்சயமாக நம்பியிருக்க மாட்டேன் என்றார் கோபாலன். சாம்பு திணறி போனான். அவன் மூளை குழம்பியது. ஒன்றும் தெளிவாக தெரியவில்லை. அன்று பேப்பரில் பார்த்தேன், ரயிலில் ஒருவரை கொள்ளையடித்துவிட்டு ஒருவன் போட்டோவை விட்டுவிட்டு போனான் என்று. சாம்பு ஏதோ சொல்ல ஆரம்பித்தான். கோபாலன் குறுக்கிட்டு, ஆமாம், இவன் போட்டோவை விட்டு சென்றதற்கு காரணமே நம்மை திகைக்க வைப்பதுதான். பணத்தை பறிகொடுத்தவரும் போலீசாரும் முண்டாசும் மீசையும் வைத்த ஆளை தேடிக் கொண்டிருக்கும் போது இவன் ஜோராக வேறு எங்காவது புது பிசினஸ் செய்வதற்கு சௌகரியமாயிருக்குமல்லவா? உங்களை இந்த கேஸில் சிரமப்படுத்தக் கூடாதென்று எனக்கு எண்ணம். எவ்வளவோ முயன்று பார்த்தும் இவனை பிடிக்க முடியவில்லை. கடைசியில் உங்களைத்தான் தொந்தரவு செய்ய வேண்டும் என்று ஏற்பட்டே இங்கே வந்தேன். இங்கே என்னடாவென்றால், நான் சொல்வதற்கு முன்பு நீர் ஆசாமிக்கு மீசையும் முண்டாசும் வைத்து பழைய வேஷத்திலேயே அவனை ஆஜர்படுத்துகிறீர் என்றார். சாம்பு மௌனம் சாதித்தான். மௌனம் சர்வார்த்த சாதகம்.
என்று பெரியோர் சும்மாவா சொல்லியிருக்கிறார்கள்? குமரவேல் சாம்புவை வாயாரத் திட்டினான். படுபாவி, கடைசி வரையில் ஏமாற்றினானே. நான் அவனுக்கு வேஷம் போட்டு கொண்டிருந்ததாக எண்ணியிருந்த போதெல்லாம் அவன் அல்லவா எனக்கு வேஷம் போட்டு கொண்டிருக்கிறான். அவன் அசட்டு மூஞ்சியில் இடி விழ என்றான். ஆனால் சாம்புவை போலீஸ் இலாக்காவையும் விட அதிகம் போற்றியவர் ஒருவர் இருந்தார். தாம் பறிகொடுத்த பணத்தை திரும்பப் பெற்ற ராவ் சாஹிப் முருகேசம் பிள்ளைதான் அவர். சாம்புவுக்கு ஒரு வைர மோதிரம் இனாம் தந்தார். அதோடு சாம்புவை போல் தத்ரூபமாக ஒரு சிலை தயாரித்து அதையும் அவனுக்கு இனாமாக அளித்தார். அதை பெற்றுக்கொண்ட போது சாம்புவின் முகத்திலும் சிலையின் முகத்திலும் ஏக காலத்தில் அசடு வழிந்தது. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.